நீங்க அதே கட்சியில சேர்ந்தவர்கள் செலவீனம் எடுப்பீங்கன்னா சரி, இல்லாட்டி நான் சொல்ற இடத்தை நீங்க தோண்டுங்க. உங்களோட செலவீனங்கள் முழுக்க நான் பொறுப்பெடுக்கிறேன்.
செலவீனம் என்றது அரச செலவீனம் என்றது நான் ஒதுக்குறது இல்ல.
சரி, ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 பிள்ளைகள் காணாமல் போனதென்ற அம்மா என்ற எழுத்து மூல கடிதம் மண்டறிவில் இன்னும் இருக்கிறார்.
கௌரவ உறுப்பினர்கள்
3 பிள்ளைகள். அவர் நடந்த அத்தனை விஷயங்களையும் எழுதியிருக்கிறார்.
இதுல அந்த கலந்துரையாடிய தங்கள் கருத்துக்களை கூறின அனைத்து உறுப்பினர்களும் ஒருமித்த கருத்தாக இந்த மனித புதைகுழியின் விசாரணை என்பது நடத்தப்பட வேண்டும், அந்த மனித புதைகுழியானது தோண்டப்பட வேண்டும் என்றுதான் எல்லாருமே உங்களோட கருத்துக்களை கூறியிருக்கின்றீர்கள்.
கௌரவ தவிசாளர் அவர்களே, சாட்சி இல்லை என்று யாரும் கூறவில்லை. சாட்சிகளோட
இல்ல வினோத் அவர்கள் ஆதாரம் இல்லை என்ற அடிப்படையில் தான் நீதி அமைச்சர் சொல்ற கருத்தை டக்ளஸை சந்தித்திருக்கிறார், டென்சில் கோப்பக்கடுவை சந்தித்திருக்கிறார், மகேஸ்வரி வேலாயத்தை சந்தித்திருக்கிறார்.
இல்ல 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 இல்ல, நான் எந்த ஒரு இடத்துலயும் ஆதாரம் இல்லை என்று
இன்று வரை தேடிக்கொண்டிருக்கிறார் பிள்ளைகள் எங்கே என்று. சாட்சிகள் இல்லை, சாட்சிகள் இல்லை என்றால் இது என்ன? இது அவாவின் எழுத்து மூலம் தவிசாளர் அவர்களே.
கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் சார் அவர்கள் கூட பாராளுமன்றத்தில் இதை கதைத்த போது ஆதாரம் இல்லாத கதைகளை இங்கு கதைக்க வேண்டாம் என்று சொல்லி அதை கொச்சைப்படுத்தி இருந்தார்கள், கேலி செய்திருந்தார்கள். சோ
58 தொடக்கம் 60 சடலங்கள் அந்த கிணத்திலும், மண்டைத்தீவு தேவாலயத்துக்கு முன்னால் இப்போது RC வித்யாலயம் அமைந்துள்ள கிணத்தில் 7 தொடக்கம் 10 சடலங்கள் இருக்கிறது. அதற்கு அச்சமயத்தில் இவர்களை கிணத்தில் போடும் போது கைது செய்யப்பட்டு பின்னர் விடுதலையான ஓரிருவர் இன்று வரை உயிரோடு இருக்கிறார்கள். அவர்கள்
அதுக்கு
செலவு இல்லை என்று செலவு ஒதுக்கப்பட்ட செலவினம்
இல்ல, அதுதான்
இல்ல, அதை முடிவிட்டு அடுத்த
முடிக்கப்பட்டதன் காரணமாக
கௌரவ உறுப்பினரே,
செலவினம் கூட நடந்தது.
மூன்றாவது கட்டம் இடம்பெறாமல் நிறுத்தப்பட்டிருக்கிறது தற்பொழுது.
நான் ஆதாரத்தை உங்களுக்கு நிரூபிக்கிறேன்.
அது சரி. ஆனா ரெண்டாம் கட்டம் செலவினம் முடிஞ்சு ரெண்டாம் கட்டம் செலவினம் ஒதுக்கப்பட்டு அது நடக்குது.
இப்ப மூன்றாம் கட்டம் நடைபெறையில அது கூட நிறுத்தப்பட்டிருக்கிறது.
இனி மூன்றாம் கட்டம் அடுத்தடுத்த பணிகளாக நடக்கும். அதே போல இதுவும் அவர்கள் சொல்லுகிறார்கள் சட்ட ரீதியாக அணுகுவோம். எங்களுடைய அரசாங்கம் சட்ட ரீதியாகத்தான் இதை அணுகும் என்றுதான்
கௌரவ தவிசாளர் அவர்களே, ஏனென்றால்
தொடர்ந்து நடைபெறணும்.
கூறிக்கொண்டிருக்கிறோம்.
கௌரவ உறுப்பினர் வினோத் கூற
அமைப்பு
எங்கட அரசாங்கம் எந்த அரசாங்கம் என்றாலும் இலங்கை அரசாங்கம் நாங்க இதுல முக்கியமா வலியுறுத்துறது சர்வதேச விசாரணைக்கு நாங்க அழுத்தம் கொடுப்போம்.
வந்த கருத்தை
எங்கட அரசாங்கத்தில் அது ஆணியா இருந்தாலும் பூமியா இருந்தாலும் சிங்கள அரசாங்கம் தான். எனவே சர்வதேச விசாரணைக்கு நாங்கள் சாட்சிகளை உட்படுத்துறதுக்கும் சர்வதேச விசாரணையை முன்னிறுத்துறதுக்கு தான் நாங்கள் இங்க இதுல கூடுறோமே ஒழிய இலங்கை
இதுல
கௌரவ தவிசாளர் அவர்களே, இப்ப கௌரவ உறுப்பினர் பிரகலாதன் கூறிய மாதிரி சாட்சிகளையும் இப்ப தற்சமயம் உயிரோடு உள்ள சாட்சிகளையும் ஆதாரங்களையும் முன்வைத்து நீங்கள் சட்ட ரீதியாக அணுகும் இடத்துல நிச்சயமாக எங்களுடைய அரசாங்கம் அதுக்கான நீதியை வழங்கும் என்றதை தான் அவர் கூற வந்தவரை ஒழிய இதை வந்து நீங்கள்
அரசாங்கத்தை நாங்க நம்பிக்கை இல்லை.
இல்ல
என்ன சொல்றது அந்த கருத்தை திசை திருப்ப வேண்டாம்.
இல்ல ஆதாரங்களை திரட்டுற கௌரவ உறுப்பினர்,
அரசாங்கம் இப்ப இருக்கிற அரசாங்கத்துக்கு நீங்கள் கடந்த கால அரசாங்கங்களை பற்றிய கதை எங்களுக்கு இந்த இடத்துல தேவையில்லை. இப்ப இருக்கிற எங்களுடைய அரசாங்கம் கண்டிப்பாக சாட்சிகளோட நீங்கள் சட்ட நடைமுறையின் கீழ் போனால் இதுக்குரிய நீதி வழங்கப்படும் எங்களுடைய அரசாங்கத்தால் என்றதை இந்த சபையில நான் கூறிக்கொள்கிறேன்.
புதைகுழி தோண்டப்படும், புதைகுழி தோண்டப்படும்.
கௌரவ உறுப்பினர் அவர்கள் சொன்னால் தேடுறன்ற
அதான் சர்வதேச விசாரணை.
சட்ட நடவடிக்கை மேற்கொள்வதற்காகத்தான் நான் இந்த பிரேரணையை முன்வைத்தேன்.
மனித படுகொலை தான் ஆதாரம். அங்கே இருக்கிற இரண்டு கிணறுகள்
ஏனென்று சொன்னால் பிரதேச சபையில் தீர்மானம் இருக்கு, சாட்சிகள் இருக்கு. நான் மேற்கொண்டு போலீஸ் நீதிமன்ற நடவடிக்கைக்கு போவேன்.
சாட்சி, அது மட்டும் சாட்சி
அதுக்காகத்தான் இன்றைக்கு தீர்மானம் கொண்டாடப்பட்டது.
இல்ல. இதுல ரெண்டு
அதுதான் கௌரவ உறுப்பினரே, பிரதேச சபை பிரேரணை இருக்கு, சாட்சி இருக்கு, இரண்டையும் கொண்டு போய் நான் சிவில் கோர்ட்ஸோ ஏதோ போடுறதுக்காகத்தான் இன்றைக்கு இந்த தீர்மானத்தையே தீர்மானமாய் கொண்டாந்தேன்.
கண்டிப்பா அதுக்கு எந்த தடையும் இல்லை.
சும்மா வச்சுட்டு தீர்மானமாக்கிட்டு இருக்கிறதுக்கு இல்ல.
ராணுவத்தால் அழைக்கப்பட செல்லப்பட்ட சாட்சி, கண்கண்ட சாட்சி
கண்கண்ட சாட்சிகள் இருக்கு. இந்த 3 பேர் காணாம போன ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 பிள்ளைகள் காணாமல் போனதென்ற அம்மா அந்த எழுத்து மூல கடிதம் மண்டறிவில் இன்னும் இருக்கிறார்.
கௌரவ உறுப்பினர்களே,
3 பிள்ளைகள். அவர் நடந்த அத்தனை விஷயங்களையும் எழுதியிருக்கிறார். டக்ளஸை சந்தித்திருக்கிறார், டென்சில் கோப்பக்கடுவை சந்தித்திருக்கிறார், மகேஸ்வரி வேலாயத்தை சந்தித்திருக்கிறார். இன்று வரை தேடிக்கொண்டிருக்கிறார் பிள்ளைகள் எங்கே என்று. சாட்சிகள் இல்லை, சாட்சிகள் இல்லை என்றால் இது என்ன? இது அவாவின் எழுத்து மூலம் தவிசாளர் அவர்களே.
கௌரவ தவிசாளர் அவர்களே, சாட்சி இல்லை என்று யாரும் கூறவில்லை. சாட்சிகளோட
இல்ல வினோத் அவர்கள் ஆதாரம் இல்லை என்ற அடிப்படையில் தான் நீதி அமைச்சர் சொன்ன கருத்தை ஒத்த கருத்தை தான் இவர் பதிவிடுறார்.
இல்ல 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 இல்ல, நான் எந்த ஒரு இடத்துலயும் ஆதாரம் இல்லை என்று குறிப்பிடவில்லை. தவறாக கருதக்கூடாது, தவறாக சொல்லக்கூடாது.
மக்களிலிருந்து விசை வேண்டாம்.
நான் எந்த ஒரு இடத்துலயும் ஆதாரம் இல்லை என்றதை சொல்ல இல்லை. ஆதாரங்களை கொண்டு சட்ட ரீதியாக அணுக சொல்லிதான்
இல்ல இல்ல, கௌரவ தவிசாளர் அவர்களே, ஆதாரத்தோட சட்ட
தயவு செய்து மாற்றி மாற்றி சொல்ல வேண்டாம்.
ஆதாரம் இருக்கு, இடம் இருக்கு.
அதைத்தான் சொல்றேன்.
ஆளுங்கட்சி கொள்றீங்க, இவ்வளவு கேட்கறீங்க தானே.
இப்ப நாங்க யாருமே
நான் காட்டுற இடத்தை கிண்டுங்க, கிண்டுற செலவு நான் எடுக்கிறேன்.
தவிசாளர் அவர்களே,
தோன்றதுக்கு
எத்தனை லட்சம் போனாலும்
ஆதாரத்தை ஆதாரத்தை கொண்டு சாட்சி கூட அணுகுங்கன்னு தான் சொல்றோம்.
தவிசாளர் அவர்களே, என்னன்னு சொன்னா இதை வீணா சட்டம் போட்டோ இதை எதுவும் நடக்க போறதில்லை.
சட்ட ரீதியா அணுக வேணாம்னு சொல்ல இல்லையே.
அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவோ
நீங்க மீடியாக்காக கதைக்க வேண்டாம்.
இல்ல இல்ல கௌரவ உறுப்பினர்களே, ஆதாரம் ஒன்று சாட்சியம் என்றது உறவினர்கள் கூட சாட்சியம் வழங்கப்படலாம்.
அதன்படி போங்கன்றது நாங்க சொல்றோம்.
அதுதான் எதுவா இருந்தாலும் சாட்சியத்துக்கூடாக சட்ட ரீதியாக அணுகுங்க. அதைத்தான் நாங்க சொல்றோம். சட்ட ரீதியாக அணுகி அதுக்கு ஏற்ற நடவடிக்கை இல்லை என்ற பட்சத்துல திருப்ப நீங்க கதைங்க.
நீங்க இப்படி மாறி மாறி காய்ச்சா அது ஒரு பெரிய உயிரினம் இல்ல.
நாங்க இல்லைன்னு சொல்லல. சரிதான்?
ஆதாரமாக நாங்க சொல்றது
நீங்க அதே கட்சியில சேர்ந்தவர்கள் செலவீனம் எடுப்பீங்கன்னா சரி, இல்லாட்டி நான் சொல்ற இடத்தை நீங்க தோண்டுங்க, உங்களோட செலவீனங்கள் முழுக்க நான் பொறுப்பெடுக்கிறேன்.
நான் பிள்ளைன்னு சொல்ல இல்லையே. செலவீனம் என்றது அரச செலவீனம் என்றது நான் ஒதுக்குறது இல்லை.
சரியா?
சரிதானே? அது அரசாங்கத்துக்கூடாக அமைச்சரவை கூட்டங்களுக்கு கூடாக முடிவெடுக்கப்பட வேண்டிய ஒன்று.
சரி, நீங்க அரசாங்கத்தின் விடுங்க. அரசாங்கத்தின் கௌரவ சபையிலுக்கு அனைவருக்கும் வணக்கம்.
உண்மையாவே செம்மணியில் மனித புதைக்குழி அகழ்வாராய்ச்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தருணத்தில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அண்ணே அவர்கள் தீவை சொந்த இடமாக கொண்டவர், தீவ மக்களுக்கு பாரிய சேவைகளை ஆற்றியவர் என்ற அடிப்படையில் தீவகத்திலும் மனித அதாவது மண்டதீவிலும் மனித புதைக்குழிகள் இருக்கு என்று பாராளுமன்றத்தில் தெரிவித்த போது தற்போது அரசாங்கத்தில் நீதி அமைச்சராக இருக்கின்றவர் அவ்வாறு ஒன்றும் இல்லை, அது காது வழி வந்த தகவல், ஆதாரமற்ற தகவல் என்று கூறி அந்த விடயத்தை மழுங்கடித்து இருட்டடிப்பு செய்திருந்தார். உண்மையாகவே சரியாக இன்றைக்கு 35 வருடங்களுக்கு முன்னர், அதாவது 1990ஆம் ஆண்டு 8ஆம் மாதம் இதே மாதம் 25ஆம் திகதி மாலை பொழுதில் மண்டதீவில் இராணுவம் ஊடுருவுகிறது. அந்த இடத்தில் மண்டதீவு, அல்லைப்பிட்டி, மங்கும்பான் பகுதிகளை சேர்ந்த நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். கைது செய்யப்பட்டவர்களில் இதுவரை 84 பேர் இதுவரை எங்கவென்றே தெரியவில்லை, காணாமல் ஆக்கப்பட்டுள்ளார்கள். மிகுதி சிறு எண்ணிக்கையானவர்கள் ஒரு அந்த மண்டதீவில் அந்த கால பகுதியில் மொரட்டுவையை சேர்ந்த ஒரு சிங்கள பெண்மணி இருந்ததாகவும், அந்த சிங்கள பெண்மணி இராணுவத்தினருடன் கதைத்து சில பேரை விடுதலை செய்ததாகவும், ஓரிருவரை முன்னாள் அமைச்சராக இருந்த டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் விடுதலை செய்ததாகவும், மற்றவர்கள் அனைவரும் கொல்லப்பட்டு கிணறுகளில் போடப்பட்டுள்ளார்கள். 3 கிணறுகள் இருந்தது. உண்மையாகவே மண்டதீவில் 3 மனித புதைகுழிகள் இருந்த இடத்தில் மீள்குடியேறிய கால பகுதியில் மண்டதீவு கிழக்கு தெரு முதலாம் வட்டாரத்தில் முத்துமாரி அம்மன் கோயிலுக்கு முன்னால் உள்ள கிணற்று வேலை செய்யும் போது அங்கே 6 மனித சடலங்கள், கைகள் கட்டப்பட்டு கால்கள் கட்டப்பட்ட நிலையில் 6 மனித சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டன. அதன் பின்னர் 2004ஆம் ஆண்டு அதே இரண்டாம் வட்டாரம் கிழக்கு தெரு தோட்டக்காணியில் இன்று வரை 55 தொடக்கம் 60 வரையான சடலங்கள் ஒரு கிணற்றில் இருக்கிறது. இது தொடர்பாக கண்கண்ட சாட்சிகளாக கைது செய்யப்பட்டு விடுதலை செய்யப்பட்ட ஓரிருவர் இன்று வரை உயிரோடு இருக்கிறார்கள் சாட்சிகளாக. இவ்வாறு 58 தொடக்கம் 60 சடலங்கள் அந்த கிணத்திலும், மண்டதீவு தேவாலயத்துக்கு முன்னால் இப்போது RC வித்யாலயம் அமைந்துள்ள கிணத்தில் 7 தொடக்கம் 10 சடலங்கள் இருக்கிறது. அதற்கு அச்சமயத்தில் இவர்களை கிணத்தில் போடும் போது கைது செய்யப்பட்டு பின்னர் விடுதலையான ஓரிருவர் இன்று வரை உயிரோடு இருக்கிறார்கள். அவர்களின் தகவலின்படியும் மற்றொரு 2004ஆம் ஆண்டு சமாதான கால பகுதியில் அதே 58 55 தொடக்கம் 60 கிணறு சடலங்கள் உள்ள கிணறுகளில் பல்கலைக்கழக மாணவர்களால் ஓர் நினைவு தூபி ஒன்று ஸ்தாபிக்கப்பட்டது. ஏனென்று சொன்னால் அதில் மனித புதைகுழி உள்ளது என்றதை உறுதிப்படுத்தித்தான் அதில் மங்கும்பானை சேர்ந்த 3 பேர், அல்லப்பட்டியை சேர்ந்த 8 பேர், மிகுதி மண்டதீவை சேர்ந்தவர்கள் என்று அவர்கள் கைதாகி விடுதலை ஆனவர்களில் 35 வருடங்களுக்கு முதல் நடந்த விடயம் என்றாலும் அவர்கள் தங்கள் ஞாபகத்தில் இருக்கிற விடயத்தை தெரிவித்திருந்தார்கள். அவ்வாறு நினைவு தூவி கட்டப்பட்டதும் பின்னர் சமாதானம் குழம்பிய கால போதில் அந்த நினைவு தூபியும் தரைமட்டமாக்கப்பட்டுள்ளது. எனவே எமது பிரதேசத்தில், அதாவது எமது பிரதேசத்திலும் இன அழிப்பு நடந்தது என்றதையும் அந்த இன அழிப்பை ஆதாரங்களாக இன்றும் மண்டதீவில் 2 மனித புதைக்குழிகள் இருக்கிறது என்றதையும் இது ஆதாரமற்ற செயல் என்று கடந்து செல்ல வேண்டாம், செல்லாமல் இது தொடர்பாக உரிய விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும் இது கட்டாயம் அகழ்ந்து உண்மைத்தன்மை உலகுக்கு தெரியப்படுத்தப்பட வேண்டும் என்றதும் தீவாத்திலும் இனப்படுகொலை நடந்தது என்பதை ஆவணப்படுத்தப்பட வேண்டும் என்பதையும் இந்த இடத்தில் நான் தீர்மானமாக முன்வைக்கின்றேன். ஆதாரத்தோடு உயிருள்ள சாட்சிகளை முன்னிறுத்தவும் நான் தயாராக இருக்கின்றேன். அகழ்வு பணிகளை மேற்கொள்றதுக்கு சம்பந்தப்பட்ட நீதி அமைச்சர் சொன்னார், ஆதாரம் இல்லை, ஆதாரம் இருந்தால் மேற்கொள்வார் என்று. அதுக்காகத்தான் இந்த பிரேரணை நான் கொண்டு வந்தேன். இது தீர்மானமாக்கப்படுற இடத்தில் நீதி அமைச்சருக்கு இது ஃபார்வர்ட் பண்ணி அடுத்த கட்ட நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்ள சுகமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கிறோம்.
மனித புதைகுழிகள் தொடர்பான விடயத்தை அவர் முதல் முதலிலே சபையில் என்னிடம் அதை மாதாந்த கூட்டத்திலே பிரேரணையாக முன்வையுங்கள் என்று சொன்னபோது மேலே இது சபை கூட்டத்தினுடைய அதிகார வரம்புக்கு அப்பாற்பட்டு இருந்த போதிலும் எங்களுடைய தீவக மக்கள் அடைந்த வலியை வெளியிலே கொண்டு வர வேண்டும், அதற்கான நியாயம் கிடைக்க வேண்டும் என்ற அந்த ரீதியிலே எங்களுடைய தீவக மக்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டவர் என்ற அடிப்படையிலே இந்த பிரேரணையை நான் சபைக்கு எடுத்திருந்தேன். ஸோ இங்கு கூறின அனைத்து உறுப்பினர்களும், அதாவது இதில் அந்த கலந்துரையாடிய தங்கள் கருத்துக்களை கூறின அனைத்து உறுப்பினர்களும் ஒருமித்த கருத்தாக இந்த மனித புதைகுழியின் விசாரணை என்பது நடத்தப்பட வேண்டும், அந்த மனித புதைகுழியானது தோண்டப்பட வேண்டும் என்றுதான் எல்லாருமே உங்களோட கருத்துக்களை கூறியிருக்கின்றீர்கள். கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் சார் அவர்கள் கூட பாராளுமன்றத்தில் இதை கதைத்த போது ஆதாரம் இல்லாத கதைகளை இங்கு கதைக்க வேண்டாம் என்று சொல்லி அதை கொச்சைப்படுத்தி இருந்தார்கள், கேலி செய்திருந்தார்கள். ஸோ அதற்குரிய ஆதாரத்திற்கு வலி சேர்க்கும் முகமாக கௌரவ உறுப்பினர் பிரகலாதன் கொண்டு வந்த இந்த பிரேரணையை நாங்கள் ஒட்டுமொத்தமாக ஏற்றுக்கொள்கிறோம். அந்த வகையில இது தொடர்பாக நாங்கள் இங்கு கதைத்த விடயங்கள் அனைத்தையும் சம்பந்தப்பட்ட தரப்புகளுக்கு எழுத்து மூலமாக நாங்கள் அனுப்புகின்ற செயற்பாட்டிலே நான் ஈடுபடுவேன் என்ற இந்த இடத்திலே கூறிக்கொண்டு இது சம்பந்தமான அந்த விடயத்தை தொடர்ந்து நிறைவு செய்து கொள்வோம். அடுத்த விடயம்,
உணர்வு உணர்ந்து பிரச்சனை இந்த தன்மை உணர்ந்து மற்றது எமது பிரதேசத்தில் நடந்த பிரச்சனைக்கு பிரதேச மக்கள் நாங்கள் வலு சேர்க்க வேண்டும் என்ற தன்மை அறிந்து இதை நிகழ்ச்சி நிரலில் சேர்த்ததற்கு நன்றி.
அடுத்த விஷயம்.